ராவண மகன்டா, ஒத்தையில் நிக்கிற ஏமாண்டா, உம்மால இனிமேல் நாங்கடா. தனனா நனனா.
2026 தேர்தல் அப்படிங்கிறது ஒரு பக்கம் கிட்ட நெருங்கிடுச்சு. இந்த தேர்தலை ஒட்டி பிஜேபி தலைமையில் நம்ம இந்தியாவோட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணிட்டு இருக்க டிஎம்கே வந்துட்டு ஒரு பக்கம் ஒழிச்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு டாபிக்ல சென்னையில் இருக்க மதுராந்தகத்தில் என்டிஏ பொதுக்கூட்டத்தில் வந்துட்டு திமுகவை கம்பல்சரி ஒழிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு பக்கம் சிறப்பாக ஒரு பக்கம் பேசியிருந்தாரு. ஸோ இதில் அவர் என்ன பேசினாரு, அது மட்டும் இல்லாமல் என்டிஏ கூட்டணியில் வந்து யார் யார் கூட்டணி வச்சிருக்காங்க, இன்க்ளூடிங் நம்ம ஏடிஎம்கே இன்க்ளூடிங் முதற்கொண்டு அந்த ஏடிஎம்கேல யார் யார் ஜாயின் பண்ணாங்க, நம்ம நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டு பேசினதுக்கப்புறம் அவங்க என்ன பேசியிருக்காங்க, இதை தாண்டி நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டு பேசின இந்த விஷயத்துக்கு எதிராக நம்ம தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருக்க டிஎம்கே நம்ம Mk stalin வந்துட்டு அதுக்கு பதிலாக என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் ஃபுல்ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோ போகலாம். நம்ம mr. Rk இந்த சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் என்னோட Facebook, அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் இந்த பேஜோட லிங்கை வந்து பின் பண்ணி வச்சிருக்கேன். அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. அதுலையும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் அப்படின்றது உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 2026 பொதுக்கூட்டம் அப்படிங்கிறது என்டிஏ கூட்டணியில் நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு மதுராந்தகத்தில் தான் நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டு ஃபர்ஸ்ட் சிறப்புரை அப்படிங்கிறத ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணாரு. அதாவது பாரத மாதா வாழ்க, என் சகோதர சகோதரிகளே வணக்கம் அப்படிங்கிற ஒரு உரையாற்றலை வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி திமுக அப்படிங்கிற அந்த கொடூர ஆட்சியை வந்துட்டு மக்கள் வந்து ஒரு பக்கம் நகர்த்த போறாங்க. ஒரு பக்கம் நம்ம நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து சுதந்திரத்துக்காக ஒரு பக்கம் போராடினாரு. அவங்களுடைய கூட்டணியில வந்துட்டு அவங்களுடைய கூட்டத்தில் அவங்களுடைய கேங்கில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் சிறப்புமிக்க வீரர்கள் எல்லா பேருமே அவங்களோட ஜாயின் பண்ணி சுதந்திர போராட்டத்துக்கு வந்து பல பேர் வந்து தியாகம் பண்ணாங்க. அப்படிப்பட்ட இந்த வீரம் நிறைஞ்ச மண்ணில் 2026 தேர்தலை ஒட்டி ஃபர்ஸ்ட் பயணம், அதாவது தேர்தல் பயணத்துல வந்து ஏரி காத்த நம்ம ராமர் பூமியா இருக்கிற மதுராந்தகத்துக்கு வந்து நான் முதல் முதல்ல வந்திருக்கேன் 2026 இந்த வருஷத்துல. இந்த தமிழ்நாட்டோட வீரம், நாட்டுப்பற்று அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்குமே ஒரு பக்கம் நரம்புல வந்து ஒரு பக்கம் ஊறி இருக்கு. திமுக அப்படிங்கிற அந்த ஆட்சியை வந்துட்டு சுத்தமாக ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுமே ஒரு பக்கம் 2026 தேர்தல் வந்துட்டு ஒரு பக்கம் தயாராகிட்டாங்க. எல்லா பேருமே நம்ம என்டிஏ கூட்டணியில வந்துட்டு வாக்களிக்கிறதா எல்லா மக்களுமே ஒரு பக்கம் விரும்புறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் தமிழ்நாடு அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்டேட் வந்து வளர்ச்சி அடைந்த அந்த மாநிலத்தை வந்து ஊழல் உள்ள ஆட்சி, இந்த திமுக ஆட்சியை ஒரு பக்கம் அழிச்சு ஊழலற்ற ஆட்சியை வந்துட்டு என்டிஏ கூட்டணி வந்து ஒரு பக்கம் கைப்பற்ற போறாங்க 2026 தேர்தலை ஒட்டி. அதாவது திமுகவுக்கு வந்து அழிவு காலம் அப்படிங்கிறது கவுண்ட் டவுன் அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு பகிரங்கமான த்ரில்லிங்கான இந்த பேச்சை வந்துட்டு நம்ம நரேந்திர மோடி அவர்கள் வந்து திமுகவை ஒரு பக்கம் குற்றம் சாட்டி ஒரு பக்கம் பேசின ஒரு விஷயம். கரப்ஷன், மாஃபியா, கிரிமினல் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்துட்டு நம்ம திமுக அரசு வந்து ஒரு பக்கம் துணை போகுது. இது மட்டும் இல்லாம நம்ம மதுரையில் இருக்க திருப்பரங்குன்றத்தில் வந்துட்டு தீப தூணுல தீப ஏத்துறதுக்கு வந்து திமுக அரசு வந்து நம்ம முஸ்லீம் இவங்களுக்கு வந்து ஒரு பக்கம் சாதகமா இருக்காங்களே தவிர இந்துக்களுக்கு வந்து இவங்க வந்து ஒரு பக்கம் சாதகமா இல்லை. இதுல இருந்தே மக்களுக்கு வந்து எல்லாமே தெரியும், யார் வந்து மக்களை பாதுகாக்க போறாங்க, யார் வந்து மக்களை வந்து அடியோட வெறுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் தெரியும். இந்த அரசு பண்ணிக்கிட்டு இருக்க தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஊழலுமே நம்ம சின்ன சின்ன குழந்தைகள் எல்லா பேத்துக்குமே தெரியும். ஒரு பக்கம் இந்த ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே ஒரே ஒரு ஸ்டேட்ல மட்டும்தான் குடும்ப அரசியல் அப்படிங்கிறது ஒரு பக்கம் நடக்குது அப்படின்னா அது நம்ம தமிழ்நாட்டில் தான். இந்த தமிழ்நாட்டில் நடக்கிற இந்த குடும்ப அரசியல் ஒரு பக்கம் வேரோட அறுத்து திமுகவோட அந்த கொடூர ஆட்சியிலிருந்து இந்த தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டை வந்து தனியாக ஒரு பக்கம் விடுவிக்க தான் இந்த என்டிஏ கூட்டணி அப்படிங்கிறது 2026 தமிழ்நாட்டில் வந்துட்டு ஒரு கூட்டணியில, அதுவும் நம்ம ஏடிஎம்கே இந்த கூட்டணியில வந்து ஒரு பக்கம் போட்டி போடுறாங்க அப்படிங்கிற ஒரு பதிலை முன்ன வச்சு, இதுக்கு முன்னாடி நம்ம ஆட்சி பண்ண ஜேஜே இவங்க வந்து குற்றங்களை கட்டுக்குள்ள ஒரு பக்கம் வச்சிருந்தாங்க. ஆனால் சிறப்பாக ஒரு பக்கம் செயல்பட்டாங்க. அது எல்லா பத்தியுமே தெரிஞ்சதான். தமிழ் கலாச்சாரத்துல முதல் எதிரி அப்படிங்கிறது ஒரு பக்கம் பார்க்கும்போது டிஎம்கே தான். தமிழ் மொழி கலாச்சாரம் இதை வந்து நான் ஒரு பக்கம் நேசிக்கிறேன். அதாவது ஒரு ஃபேமிலியில ஒரு வாக்கு வங்கி அரசியலை வந்து ஒரு பக்கம் திமுக ஒரு பக்கம் 60 வருஷமா ஒரு பக்கம் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. 11 வருஷமா நம்ம மத்திய அரசுகிட்ட இருந்து தமிழ்நாட்டுக்கு கொடுக்க முடியாத நிதி, அவ்வளோ நிதி நாங்கள் தமிழ்நாட்டுக்கு ஒரு பக்கம் கொடுத்துருக்கோம். அப்படி கொடுத்துமே வளர்ச்சி பாதை அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு பக்கம் டிஎம்கேல இருக்கிற ஒவ்வொரு அமைச்சர்களும் நம்ம டிஎம்கே ஸ்டாலின் எல்லா பேருமே ஒரு பக்கம் கொள்ளையடிச்சு தமிழ்நாட்டை வந்து ஒரு பக்கம் பின்னுக்கு தள்ளி வச்சிருக்காங்க. இதை வந்துட்டு ஒரு பக்கம் மீட்டெடுக்கணும். அதாவது 11 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி பண்ண காங்கிரஸ் இவங்க கொடுத்த நிதியை விட கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகமாக நிதி அப்படிங்கிறது இந்த 11 வருஷ காலத்துல தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு கொடுத்த ஒரு அரசு அப்படின்னா இப்போ ஆட்சி பண்ணிட்டு இருக்க பாஜக அரசு தான். நம்ம தமிழ்நாட்டில் வந்து விவசாயிகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறாங்க, மீனவர்கள் வந்து ஒரு பக்கம் அதிகமாக இருக்காங்க. இவங்க எல்லா பேத்துக்குமே என்டிஏ அப்படிங்கிற கட்சி வந்துட்டு ஒரு பக்கம் ஆதரவாக இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்க பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒரு பக்கம் வந்து இந்திய கூட்டணி ஒரு பக்கம் ஆதரவாக இருக்கும். இதை தாண்டி இந்த திமுக அரசியல் தான் சின்ன சின்ன பசங்க எல்லா பேருமே இந்த கஞ்சா போதைக்கு வந்து அடிமையாகி பல குற்றங்களை வந்து செய்யக்கூடிய ஒரு மாநிலமே ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க காரணம் டிஎம்கே தான். தமிழ்நாடு வந்து ஒரு பக்கம் வளர்ச்சி பாதையில இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் சரி, இன்னைக்கு காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் சரி, எல்லா பேத்துக்குமே ஒரு முக்கியமான பங்கா இந்திய கூட்டணி வந்துட்டு ஒரு பக்கம் இருக்க போகுது. மத்திய அரசோட சேர்ந்து மாநில அரசும் ஒரு பக்கம் கை கோக்கணும். ஒரு பக்கம் இணைஞ்சா ஒண்ணு மட்டும்தான். அதாவது 2 இன்ஜின் சேர்ந்து ஒரு பக்கம் எப்படி செயல்படுதோ அதே மாதிரி 2 இன்ஜின் செயல்படுற மாதிரி ஒரு பக்கம் வந்துட்டு ஒரு ஸ்டேட் இருக்கணும். அதாவது மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து ஒரு பக்கம் இருந்தால் மட்டும்தான் ஒரு ஸ்டேட் வந்து ஒரு பக்கம் வளர்ச்சியை நோக்கி போகும். இல்லைன்னா வந்துட்டு ஒரு பக்கம் வளர்ச்சியை நோக்கி போகாது அப்படிங்கிற ஒரு உரையாடலை முன்ன வச்சு திமுக அப்படிங்கிற அந்த கொடூர ஆட்சியை இந்த 2026 தேர்தலை ஒட்டி சுத்தமாக தூக்கி அடிச்சு என்டிஏ இந்த கூட்டணியில வந்துட்டு நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து முதல்வர் அப்படிங்கிற அந்த சேர்ல வந்துட்டு ஒரு பக்கம் அமர்த்தணும் அப்படிங்கிற ஒரு பதிலை முன்ன வச்சு இந்த ஒரு உரையாடலை திருலிங்க ஒரு பக்கம் பேசின ஒரு விஷயம் இன்னைக்கு சோசியல் மீடியால எங்க பார்த்தாலும் நம்ம நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டு மதுராந்தகம் இந்த இடத்துல என்டிஏ பொதுக்கூட்டத்தில் பேசின ஒரு விஷயம் பரபரப்பாக ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம என்டிஏ கூட்டணியில் யார் யார் வந்து உள்ள ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது பிஎம்கே நம்ம அன்புமணி ராமதாஸ், அதுக்கப்புறம் வந்து நம்ம அமமுக ttv thinagaran இவர், இதை தாண்டி நம்ம தமிழ்நாட்டோட எதிர்கட்சியா இருக்கிற எடப்பாடி பழனிசாமி, இவங்க எல்லா பேரும் சேர்ந்து தான் என்டிஏ கூட்டணியில் வந்துட்டு ஒரு பக்கம் ஜாயின் பண்ணிருக்காங்க. இவங்களோட எல்லா பேர்த்தோட தலைமையில ஏன் நம்ம நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, எல் முருகன், பிஜேபியில் வந்து இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் ஒரு பக்கம் முன்னிலையில் இருக்கிறாங்களே அந்த உயர்மட்ட பதவியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லா பேருமே என்டிஏ பொதுக்கூட்டத்தில் வந்துட்டு ஒரு பக்கம் பங்கேற்றுக்கிட்டாங்க. அந்த இதில் ஒரு பக்கம் பார்க்கணும். அதாவது பிஎம்கேவாக இருக்கட்டும், இல்லை ttv thinagaran இவங்களுடைய டீமாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் வந்து நம்ம எடப்பாடி இவருடைய ஏடிஎம்கேல இருக்கிற இந்த டீமாக இருக்கட்டும், இவங்களை தவிர பிஜேபியில் யார் யார் முன்னிலையில் இருக்காங்களோ, பிஜேபியிலேருந்து யார் யார் வந்திருந்தாங்களோ நம்ம நரேந்திர மோடியை பார்க்க இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்துக்க அவங்கள மட்டும் தனியாக ஒரு பக்கம் ட்ரீட் பண்ணாரு அப்படிங்கிற ஒரு விஷயம்.
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு. செத்த நேரம் மரவா இருப்போம்.
எடப்பாடி பழனிசாமி இந்த கூட்டத்தில் அவர் என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, அதாவது நரேந்திர மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் காலை வைக்கும்போதே சூரியன் வந்து ஒரு பக்கம் மறைஞ்சிருச்சு. நானும் டிடிவி தினகரனும் ஒரு பக்கம் முடிவு பண்ணிட்டோம், ஒரு பக்கம் உட்காந்து ஒரு பக்கம் பேசிட்டோம். நம்ம எல்லா பேருமே அம்மா வளர்த்த பிள்ளைங்க, அதனால வந்து நம்ம வந்து பிரியக்கூடாது. இந்த கூட்டணியில், அதாவது என்டிஏ கூட்டணியில் 2026 இந்த தேர்தலை பொறுத்தவரை எல்லா பேருமே அம்மாவோட பிள்ளைங்க தான், இதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது அப்படிங்கிறத நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு இடத்துல உட்கார வச்சு பேசி முடிவு பண்ணிட்டோம். இங்க கூடியிருக்க கூட்டம் தான் 2026 தேர்தல், அதாவது என்டிஏ கூட்டணி வந்துட்டு ஒரு பக்கம் வெற்றி வகை அப்படிங்கிறது ஒரு பக்கம் சூட போகுது, அதுக்குண்டான கூட்டம் தான் இந்த ஒரு கூட்டம். 8 கோடி மக்களை வந்துட்டு ஒரு பக்கம் வாக்கு வங்கி அப்படிங்கிற ஒரு பேர்ல மக்களை வந்துட்டு ஒரு பக்கம் சுரண்டிக்கிட்டு இருக்காங்க இந்த திமுக அரசு. ஒரு பக்கம் வீழ்த்தணும், இன்னொரு பக்கம் வந்து பெரும்பான்மையான இடத்துல வந்து என்டிஏ கூட்டணி அதிகமான வாக்கு வங்கிகளை ஒரு பக்கம் சேகரிச்சு 2026 தேர்தலில் கட்டாயம் ஒரு பக்கம் வெற்றி பெறும். நம்ம டிஎம்கே அரசு கேட்டு கொடுக்க முடியாத ஒரு நிதியை வந்து நாங்கள் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் டெல்லியில இருந்தே அவ்வளோ நிதிகளை வாங்கி நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்குமே கொண்டு போய் ஒரு பக்கம் சேர்த்தோம். அவ்வளோ விஷயங்களை வந்துட்டு எங்களுடைய ஆட்சியில் நாங்கள் டிஎம்கே ஆட்சி விட ஒரு பக்கம் பெட்டராக தான் நாங்கள் வந்துட்டு எங்களுடைய ஆட்சியை ஒரு பக்கம் சூப்பராக ஒரு பக்கம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த கூட்டத்தில் ஒரு பக்கம் பேசியிருந்தாரு. பிஎம்கே லீடர் அன்புமணி ராமதாஸ் இவர் என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, திமுக இருக்கக்கூடிய Mk stalin வந்து ஒரு பக்கம் பேசினார்னா பேசுறது எல்லாமே ஒரு பக்கம் பொய், ஒரு பக்கம் வந்து கஞ்சா மாநிலமா, அதாவது கஞ்சா குடிக்கும் மாநிலமா ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து செங்கோல் அரசா ஒரு பக்கம் நடத்திக்கிட்டு இருக்காங்க டிஎம்கே அரசு. நம்ம தமிழ்நாட்டை 5 வருஷத்துல வந்து பல லட்சம் கோடியை வந்துட்டு ஒரு பக்கம் கடன் வாங்கினாங்க. ஆனா அவங்க செஞ்சிருக்க வேலை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு எவ்வளவு பர்சன்டேஜ் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா 0 தான். இந்த ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த டிஎம்கே ஆட்சி அப்படிங்கிறத இந்த என்டிஏ கூட்டணி இந்த தலைமையில வச்சு நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு பக்கம் முதல்வராக போறாரு. நாங்க எல்லா பேருமே பதவி ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இந்த ஊழல் பண்ணிட்டு இருக்க டிஎம்கே அரசை வந்து ஒரு பக்கம் வீட்டுக்கு அனுப்புறதான் எங்களுக்கு வந்து முதன்மையான ஒரு டார்கெட் அப்படிங்கிற ஒரு பதில இந்த என்டிஏ பொதுக்கூட்டத்தில் வந்து நம்ம அன்புமணி ராமதாஸ் இவர் வந்து ஒரு பக்கம் திமுக வீழ்த்தி இந்த ஒரு பதில முன்ன வச்சிருக்காரு. என்டிஏ கூட்டணியில் வந்து ஜாயின் பண்ண அமமுக நம்ம ttv thinagaran வந்து என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, அதாவது எங்களுக்குள்ள இருந்த சண்டை அப்படிங்கிறத நாங்க எடப்பாடி இவருடைய தலைமையில ஒரு பக்கம் பேசி தீர்த்துக்கிட்டோம். இன்னைக்கு எங்களுக்கு எதிரியா இருக்க டிஎம்கே அம்மாவோட தொண்டர்கள் தான் இவங்க எல்லா பேருமே அப்படிங்கிறத அவங்க எல்லா பேருமே ஒரு பக்கம் மறந்து அரசியல் அப்படிங்கிறத ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லா பேருமே ஒரு இடத்துல ஒன்னா சேர்ந்து உட்காந்து பங்காளி சண்டை அப்படிங்கிறது எல்லாமே ஒரு பக்கம் நாங்கள் முடிச்சுக்கிட்டோம். நாங்கள் எல்லா பேருமே ஒரு பக்கம் அம்மா வளர்த்த பிள்ளைகள், அதனால வந்து எங்களுக்கு அடிக்கடி இந்த பங்காளி சண்டை அப்படிங்கிறது இதுக்கு மேல வராது. இது தெரியாம தான் ஒரு பக்கம் டிஎம்கே வந்துட்டு ஒரு பக்கம் ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. 2026 தேர்தல் அப்படிங்கிறது ஒரு பக்கம் பங்கம் பண்ண போறோம். தொடர்ந்து 3 முறையா நம்ம இந்தியாவோட பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டு ஒரு பக்கம் இருந்துகிட்டு இருக்காரு. இந்தியாவோட வளர்ச்சி பாதை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இவர் மட்டும்தான். காங்கிரஸை விட பிஜேபியில் இருக்கிற நம்ம நரேந்திர மோடி அவர்கள் வந்து 3 முறை இந்தியாவில் வந்து பதவியேற்று வளர்ச்சி பாதையை நோக்கி ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறவர் கூட நாங்கள் கூட்டணி வச்சிருக்கோம். தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டை வந்துட்டு எங்களோட கையில தான் இருக்கு 2026ல, கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்க அப்படிங்கிற ஒரு பதிலை முன்ன வச்சு நம்ம அமமுக ttv thinagaran வந்துட்டு ஒரு பக்கம் இவருடைய பாயிண்ட் ஆஃப்ல ஒரு பக்கம் பேசியிருக்காரு. இன்னைக்கு தமிழ்நாட்டோட பிஜேபி தலைவராக இருக்கிற நயினார் நாகேந்திரன் இவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அதாவது 2026 தேர்தலில் 100% நாங்கள் வந்துட்டு ஜெயிக்கத்தான் போகிறோம். வெல்லும் கூட்டணி என்டிஏ கூட்டணி. தமிழ்நாட்டை வந்து மீட்டெடுக்கிறதுக்கு நர்மதையின் மைந்தன் நம்ம மோடி வந்துட்டு ஒரு பக்கம் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. இவர் வந்ததுமே சட்டசபையில் வந்துட்டு ஒரு பக்கம் திமுகவுக்கு ஒரு பக்கம் பயம், சலசலப்பு அப்படிங்கிறத இப்பவே அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சலசலப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு திமுகக்குள்ள ஒரு பக்கம் வந்துருச்சு. மோடி தமிழ்நாட்டுக்கு வந்ததுமே சூரியன் அப்படிங்கிறது ஒரு பக்கம் சுத்தமாக மறைஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு பதில நம்ம எடப்பாடி அவர்கள் வந்துட்டு சொன்ன மாதிரி இவருடைய பாயிண்ட் ஆஃப்ல இவர் என்டிஏ பொதுக்கூட்டணியில் வந்துட்டு ஒரு பக்கம் பேசின விஷயம் இதுதான். இந்த என்டிஏ கூட்டணியில் ஜாயின் பண்ணாங்க எல்லா பேருமே பேசுனது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டு என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, அதாவது ரெண்டு இன்ஜின் மாதிரி ஒரு பக்கம் செயல்படணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை முன்ன வச்சு பேசியிருந்தார்ல, இதுக்கு ஆப்போனண்டா இருக்க நம்ம டிஎம்கே Mk stalin வந்து என்ன பேசியிருந்தார் அப்படின்னா, நம்ம பிரதமர் வந்து சொன்ன ஒரு வார்த்தைக்கு இந்த டபுள் இன்ஜின் டப்பா அப்படிங்கிற ஒரு வார்த்தைலாம் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள வந்து உங்களோட பாய்ச்சை வந்து இந்த இடத்துல பழிக்காது. டிஎம்கே எதிர்த்து யாருமே தமிழ்நாட்டை வந்து ஒரு பக்கம் ஆட்சி அப்படிங்கிறது ஒரு பக்கம் பண்ண முடியாது. இதுக்கு மேலே 2026 தேர்தலையும் நாங்கள் தான் வலுவான ஒரு கூட்டணியில வந்து ஒரு பக்கம் ஆட்சியை வந்து கைப்பற்ற போகிறோம். தமிழ்நாட்டோட சிஎம் அப்படிங்கிறத நம்ம டிஎம்கே மட்டும்தான். பாஜக ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்க அத்தனை தடைகளையுமே ஒரு பக்கம் உடைச்சு தமிழ்நாடு வந்து வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு ஹிஸ்டரியை நாங்கள் வரலாறு ஒரு பக்கம் படைச்சிருக்கோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க இந்த டபுள் இன்ஜின் டப்பா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்துட்டு எந்தெந்த மாநிலங்கள்ல இருக்குதோ, அதாவது யூபியா இருக்கட்டும், பீகாரா இருக்கட்டும், மத்திய பிரதேசமா இருக்கட்டும், இதை விட தென்னிந்தியாவில் தான், அதாவது தெலுங்கானா, கர்நாடகா, அதுக்கப்புறம் வந்து கேரளா, தமிழ்நாடு, இன்னொரு பக்கம் வந்து மேற்கு வங்காளம், இந்த ஸ்டேட்ல எல்லாமே இந்த டபுள் இன்ஜின் டப்பா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து உள்ள நுழையாம இருக்கிறதுனால தான் இந்த மாநிலங்கள் எல்லாமே ஒரு பக்கம் வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. இந்த பிஜேபி அப்படிங்கிற ஒரு ஆட்சி வந்து எந்தெந்த மாநிலங்களில் நடந்துகிட்டு இருக்குதோ அந்த இடத்துலயுமே இந்த டபுள் இன்ஜின் டப்பா வந்து ஒரு பக்கம் வேலை பார்த்ததுனால தான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுமே ஒரு பக்கம் பின்தங்கி இருக்குது, வளர்ச்சியில வந்து பின்தங்கி இருக்குது. டெல்லியில இருக்க பிஜேபியோட ஆணவத்துக்கெல்லாம் தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட் வந்து என்னைக்கும் தலை குனியாது அப்படிங்கிற ஒரு ட்வீட்டை நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டு பேசினதுனால, இந்த டபுள் இன்ஜின் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வச்சு பேசினதுனால இந்த ஒரு பதில அதுக்கு ஆப்போனண்டா இருக்க டிஎம்கேல இருக்கிற நம்ம Mk stalin வந்து ஒரு பக்கம் இந்த ஒரு பேச்சை ஒரு பக்கம் பேசி ஒரு பக்கம் முடிச்சிருக்காரு. இந்த கான்செப்டை பொறுத்தளவில் நம்ம தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணிட்டு இருக்க டிஎம்கே கவர்மெண்ட் வந்து 2026 ஒரு பக்கம் வரணுமா, இல்லை பிஜேபி தலைமையில் என்டிஏ கூட்டணியில் வந்துட்டு முக்கியமான கட்சி எல்லாமே ஒரு பக்கம் ஜாயின் பண்ணியிருக்காங்க வித் நம்ம எடப்பாடி பழனிசாமியோட ஏடிஎம்கே தலைமையில் இந்த ஆட்சி ஒரு பக்கம் வரணுமா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஒரு பதில் மென்ஷன் பண்ணுங்க. இதை தாண்டி தவெக அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்குது. அந்த கட்சி இன்ன வரைக்கும் சோலோவா என்டிகே இந்த கட்சி மாதிரி இன்ன வரைக்கும் தனிமையில தான் ஒரு பக்கம் நின்றுட்டு இருக்குது. எப்படி பார்த்தாலும் டிஎம்கே ஒரு பக்கம் ஜாயின் பண்ண மாட்டாங்க, ஏடிஎம்கே ஒரு பக்கம் ஜாயின் பண்ண போகிறதில்ல, தனிமையில தான் ஒரு பக்கம் நிற்க போகிறாங்களா, இல்லை இதுக்கு பின்னாடி காங்கிரஸ் வந்து ஒரு பக்கம் புஷ் பண்ணி அவங்களோட ஜாயினிங்கில் போக போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. இதை பற்றியும் ஒரு பதில கமெண்ட் பாக்ஸில் கம்பல்சரி மென்ஷன் பண்ணுங்கள்.